வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அற்புதமான நிறைய பிரச்சனைகளெல்லாம் இப்போ ஓடுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து மயக்கம் போட்டாங்களா, அதுக்கான காரணம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அந்த பெட்ரோலை கலந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் ஒரு பக்கம் வாயிலிருந்து உளறிடுறாங்க. நம்ம ரஞ்சிதம் உடனே பார்க்கணுமே, ரஞ்சித்துக்கு அப்படியே சும்மா உழுது போறாங்க, அடி சப்புன்னு உழுது, மூஞ்சி அப்படியே சும்மா ஒரு பக்கம் வேத்து போயிருது. இதுக்கு மேல அந்த பிரச்சனை நம்ம ஈடுபடக்கூடாது, எப்பா என்னடா திடீர்னு நமக்கு இந்த பிரச்சனை, நமக்கு இந்த சோதனைன்னு சொல்லிட்டு வேதனையில உட்காந்து இருக்காங்க. ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. இதை பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுச்சு, இப்படி எல்லாம் நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நடந்து இருக்குங்க. இது காரணம் முழுக்க முழுக்க யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் தான். இந்த விஷயத்த தெரிய வந்து நம்ம விஜய் வந்து உங்களை பத்தி மல்லி அப்பயே என்கிட்ட சொன்னா, ஆனா நான் நம்பல, ஏன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல நான் சப்போர்ட் தான் பண்ணேன். ஆனா நீங்க வச்சிங்க பாருங்க எனக்கு சிறப்பான ஆப்பு, இதுக்கு மேல நான் வைக்க போறேன், என்னோட ஆட்டம் இதுக்கு மேல நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் மாசா ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம மேல மேலும் மேலும் பிரச்சனை போயினே இருக்கு, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நமக்கு மட்டும் ஏன் அந்த பிரச்சனை, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துன்னு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தட்டா லட்டின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் விஜய் இருக்காருல்ல, அவர் வந்து ஓப்பனாவே சொல்லிடுறாங்க நம்ம ரஞ்சித்து கிட்ட, ரஞ்சிதம் இங்க பாரு, இதுக்கு மேல என் புள்ள விஷயத்தில் தலையிட்ட வெண்பாவுக்கு ஒரு கஷ்டம்னா அது யாருன்னாலும் நான் பார்த்துன்னு இருக்க மாட்டேன், அக்காவனாகட்டும் யாராவனாகட்டும் யாரா இருந்தாலும் சரி எல்லாருக்கும் அதே தண்டனை தான், ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் வெண்பாவுக்கு மேல இனிமே யாருமே நீங்க இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருக்கார்ல, அந்த இடத்துல புதுசா ஒரு அரவிந்த் மார்ச் சென்டர் கொடுக்குறாரு. அவர் எதுக்குடா அங்க வந்தாரு, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் வந்துக்கவே கூடாது, ஆனாலும் வந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா அவர் வந்தாரு. வந்த உடனே அப்படியே சும்மா அந்த இடத்துல எல்லாம் அவர் அள்ளு விடுறாங்க ஒரு பக்கம். ஏன் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அரவிந்த் தான் இப்போதைக்கு ஒரு மாசான என்ட்ரியா இருக்காரு. எப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண வண்டி டிரைவர் அவர் எப்படி அங்க மாசா கிளாஸா தெரிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தாங்க. அவர் வந்து பண்ண நல்லது தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க பண்டிகை சீரு சிறப்பாக நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சிலம்பாட்டம் இருக்கு. அந்த சிலம்பாட்டத்துல வெற்றி பெற்றது நம்ம அரவிந்த் தாங்க. அதனால அரவிந்துக்கு அங்க தனி மரியாதையே ஒரு பக்கம் பட்டாலுமே திரண்டு இருக்கு. இதை பார்த்தா தான் விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. அதே சமயத்துல ராஜேஸ்வரி வந்து இதை வச்சு எதனா ஒரு பிளான் பண்ணுமே, இதை வச்சு எப்படியானா இவங்களை ரெண்டு பேரும் பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, ஏதான ஒரு பிரச்சனை பண்றதே வேலையாடா, எப்படா இதெல்லாம் நடக்குது, என்னடா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி ஒரு பக்கம் பகீர் பகீர்னு போயின்னு இருக்குங்க. சரி எவ்வளவோ பார்த்தாச்சு பிரச்சனை, இதுக்கு மேல இன்னும் என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் பார்த்து ஒரு பக்கம் நாம தான் எல்லாத்துக்கும் சரியான ஒரு அடித்தளமாக இருக்குங்க. அதுக்கான ஒரு சிறப்பான அம்சம் நாம தான் அம்சம் தரணும். பார்ப்போம் என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் போயிடக்கூடாதுங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லிகிட்ட தனியாக பேசுறாரு. அப்போ வந்து மல்லிகிட்ட பாசமாக சொல்லிடுறாரு, இதோ பாரு மல்லி, இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம், எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்கும், ஏது எது நடக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது எதெல்லாம் நடக்க போகுது, அதெல்லாம் எப்படி எப்படி இருக்க போகுது, இந்த சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ விஷயம்லாம் பார்க்க இருக்கு. எல்லாத்தையும் சாதாரணமாக நம்ம முடிச்சிட முடியாதுல்ல. அதனால வெயிட் பண்ணி மாசம் மரணமாக கிளாஸை தாங்க ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் சப்பியா நம்ம மல்லிசேரியில் அப்படியே இப்படி போச்சு அப்படி போச்சுன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுறாங்க. ஆனால் அதெல்லாம் இந்த டைம் இருக்காதுங்க. வேற லெவலில் சிறப்பாக செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம மல்லிசேரியில் அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல போகிறேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நான் ஃபஸ்ட்டே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இது நம்ம ஃபாலோவர்ஸாக இருக்கிற உங்களுக்காக மட்டும்தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட். அப்படி என்னடா அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.